மெய் எழுத்துக்கள் 18.
மெய் எழுத்துக்கள் 18.
இக்கு சுரைக்காய்.
இக்கு சுரைக்காய்.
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 இங்கு முருங்கைக்காய்.
இங்கு முருங்கைக்காய்.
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 இச்சு பச்சை மிளகாய்.
இச்சு பச்சை மிளகாய்.
பச்சை மிளகாய்.
பச்சை மிளகாய்.
இஞ்சு மஞ்சள் முள்ளங்கி.
இஞ்சு மஞ்சள் முள்ளங்கி.
மஞ்சள் முள்ளங்கி.
மஞ்சள் முள்ளங்கி.
இட்டு முட்டைக்கோசு.
இட்டு முட்டைக்கோசு.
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 இன்னு வெண்டைக்காய்.
இன்னு வெண்டைக்காய்.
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 இத்து கத்தரிக்காய்.
இத்து கத்தரிக்காய்.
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 இந்து
இந்து
வெந்தயக்கீரை.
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 இப்பு வாழைப்பூ.
இப்பு வாழைப்பூ.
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 இம்.
இம்.
வெங்காயம்.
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 ஈ.
ஈ.
குடைமிளகாய்.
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 இர்.
இர்.
பீர்க்கங்காய்.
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 இல்.
இல்.
நெல்லிக்காய்.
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 இவ்.
இவ்.
கொவ்வைக்காய்.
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 இள்.
இள்.
கேழ்வரகு.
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 இல்.
இல்.
மரவள்ளிக்கிழங்கு.
மரவள்ளி கிழங்கு.
மரவள்ளிக்கிழங்கு.
மரவள்ளி கிழங்கு.
இர்.
இர்.
பாகற்காய்.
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 இன்.
இன்.
காளான்.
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 இக்கு.
சுரைக்காய்.
இங்கு.
முருங்கைக்காய்.
இச்சு.
பச்சை மிளகாய்.
இஞ்சு.
மஞ்சள் முள்ளங்கி.
இட்டு.
முட்டைக்கோசு.
இன்னு.
வெண்டைக்காய்.
இத்து.
கத்தரிக்காய்.
இந்து.
வெந்தயக்கீரை.
இப்
வாழைப்பூ.
இம்
வெங்காயம்.
ஈ
குடைமிளகாய்.
இர்
பீர்க்கங்காய்.
இல்
நெல்லிக்காய்.
இவ்
கொவ்வைக்காய்.
யுள்
கேழ்வரகு.
இல்
மரவள்ளிக்கிழங்கு.
இர்
பாகற்காய்.
இன்.
காளான்.
மெய் எழுத்துக்கள் 18.
மெய் எழுத்துக்கள் 18.
இக்கு நெல்லிக்காய்.
இக்கு நெல்லிக்காய்.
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 இங்கு நுங்கு.
இங்கு நுங்கு.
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 இச்
இச்சு
பச்சை கிளி.
பச்சை கிளி.
பச்சை கிளி.
பச்சை கிளி.
இஞ்சு மஞ்சள்.
இஞ்சு மஞ்சள்.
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 இட்டு பூட்டு.
இட்டு பூட்டு.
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 இன் மண்பானை.
இன் மண்பானை.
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 இத்து மாத்திரை.
இத்து மாத்திரை.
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 இந்து இலந்தை பழம்.
இந்து இலந்தை பழம்.
இலந்தை பழம்.
இலந்தை பழம்.
இப் உப்புக்கடலை.
இப்பு உப்புக்கடலை.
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 இம் சோளம்.
இம் சோளம்.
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 ஈ பாய்.
ஈ பாய்.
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 இர் மோர்.
இர் மோர்.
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 இல் இறால்.
இல் இறால்.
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 இவ் கொவ்வை.
இவ் கொவ்வை.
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 இள் குங்குமச்சிமிழ்.
எள் குங்குமச்சிமிழ்.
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 இல் வெள்ளரிக்காய்.
இல் வெள்ளரிக்காய்.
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 இர் வெற்றிலை.
இர் வெற்றிலை.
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 இன் விண்மீன்
இன் விண்மீன்
விண்மீன்
விண்மீன்.
இக்கு
நெல்லிக்காய் நுங்கு பச்சை கிளி மஞ்சள்
இங்கு இச்சு இஞ்சு இட்டு
பூட்டு மண்பானை மாத்திரை இலந்தை பழம்
இன் இத்து இந்து இப்
உப்பு கடலை சோளம் பாய் மோர்
இம் ஈ இர் இல் இவ்
இறால் கொவ்வை குங்குமச்சிமிழ் வெள்ளரிக்காய்
இள் இல் இர்
வெற்றிலை விண்மீன்.
இன். மெய் எழுத்துக்கள் 18.
மெய் எழுத்துக்கள் 18.
இக்கு
இக்கு
தேக்கு மரம்
தேக்கு மரம்
தேக்கு மரம்.
தேக்கு மரம்.
இங்கு நாகலிங்க மரம்
இங்கு நாகலிங்கம் மரம்
நாகலிங்க மரம்.
நாகலிங்க மரம்.
இச்சு எலுமிச்சை மரம்
இச்சு எலுமிச்சை மரம்
எலுமிச்சை மரம்.
எலுமிச்சை மரம்.
இஞ்சு
இஞ்சு
மஞ்சனத்தி மரம்
மஞ்சனத்தி மரம்
மஞ்சனத்தி மரம்.
மஞ்சனத்தி மரம்.
இட்டு எட்டி மரம்
இட்டு எட்டி மரம்
எட்டி மரம்.
எட்டி மரம்.
இன்னு செண்பக மரம்
இன்னு செண்பக மரம்
செண்பக மரம்.
செண்பக மரம்.
இத்து.
இத்து.
அத்தி மரம்.
அத்தி மரம்.
அத்தி மரம்.
அத்தி மரம்.
இந்து.
இந்து.
சந்தன மரம்.
சந்தன மரம்.
சந்தன மரம்.
சந்தன மரம்.
இப்.
இப்.
வேப்ப மரம்.
வேப்ப மரம்.
வேப்ப மரம்.
வேப்ப மரம்.
இம்.
இம்.
கடம்ப மரம்.
கடம்ப மரம்.
கடம்ப மரம்.
கடம்ப மரம்.
ஈ.
ஈ.
கொய்யா மரம்.
கொய்யா மரம்.
கொய்யா மரம்.
கொய்யா மரம்.
இர்.
இர்.
ரப்பர் மரம்.
ரப்பர் மரம்.
ரப்பர் மரம்.
ரப்பர் மரம்.
இல்.
இல்.
வில்வ மரம்.
வில்வ மரம்.
வில்வ மரம்.
வில்வ மரம்.
இவ்.
இவ்.
செவ்வாழை மரம்.
செவ்வாழை மரம்.
செவ்வாழை மரம்.
செவ்வாழை மரம்.
இள்.
இழ்.
குமிழ் மரம்.
குமிழ் மரம்.
குமிழ் மரம்.
குமிழ் மரம்.
இல்.
இல்.
வெல்வேல் மரம்.
வெல்வேல் மரம்.
வெல்வேல் மரம்.
வெல்வேல் மரம்.
இர்.
இர்.
நாவற்பழ மரம்.
நாவற்பழ மரம்.
நாவற்பழ மரம்.
நாவற்பழ மரம்.
இன்.
இன்.
கொன்றை மரம்.
கொன்றை மரம்.
கொன்றை மரம்.
கொன்றை மரம். இக்கு.
தேக்கு மரம்.
இங்கு.
நாகலிங்க மரம்.
இச்சு.
எலுமிச்சை மரம்.
இஞ்சு.
மஞ்சனத்தி மரம்.
இட்டு.
எட்டி மரம்.
இன்னு.
செண்பக மரம்.
இத்து.
அத்தி மரம்.
இந்து.
சந்தன மரம்.
இப்பு.
வேப்ப மரம்.
இம்.
கடம்ப மரம்.
ஈ.
கொய்யா மரம்.
இர்.
ரப்பர் மரம்.
இல்.
வில்வ மரம்.
இவ்.
செவ்வாழை மரம்.
இழ்.
குமிழ் மரம்.
இல்.
வெல்வேல் மரம்.
இர்.
நாவற்பழ மரம்.
இன்.
கொன்றை மரம்.